Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ஸ்பெஷல் எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா EMAMI ஸ்டாக், ஒரு லீடிங் FMCG sector stock. இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், அப்புறம் இதனுடைய டார்கெட் என்ன, பையிங் ரேஞ்ச் எப்படி இருக்குது, ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸில் பை பண்ணலாமா செல் பண்ணலாமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்லி நம்ம வந்து பேக்ரவுண்ட் ஆஃப் the company பார்த்துடலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி EMAMI LIMITED எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஒரு கம்பெனி தான். இவங்க FMCG செக்டரில் ஒரு லீடிங் காம்படிட்டர் கம்பெனி. இது ஒரு small cap company. 25,821 crores market cap உள்ள ஒரு கம்பெனி. கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து 592.05 ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இவங்க வந்து mainly house hold and personal ப்ராடக்ட்ஸில் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இவங்களோட பிராண்ட்ஸோட ஐட்டம்ஸ் எல்லாம் ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஜண்டூலேருந்து Navratna, Kesh King, Fair and Handsome, Mentho Plus, Fast Relief items, Boro Plus, இதெல்லாமே நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி பரிச்சயமான ஐட்டம்ஸ். ஸோ பிஇ வந்து கரண்ட்லி 33.42ல் இருக்குது. செக்டரோட PE 35.07, which is really excellent attractive range இந்த லெவலில் இருக்குது. ஸோ 52 வீக் ஹையில் வந்து பார்த்திங்கன்னா 860 rupees, 52 week low வந்து 417 rupees. So இந்த ஸ்டாக்கில் இருக்கிற கரண்ட் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த ஸ்டாக்குக்கான டார்கெட் வந்து கரண்ட் லெவலில் இருந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பையிங் ஜோன் எங்கேருந்து நம்ம அக்குமுலேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வாங்க நெக்ஸ்ட் ஸ்லைடுக்கு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ரோஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ப்ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கம்பெனியோட ப்ரொமோட்டர் பிளெட்ஜை வந்து குவார்ட்டர் பை குவார்ட்டர் கம்மி பண்ணிகிட்டே வந்துட்டுருக்காங்க. ஸோ ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 54% ஸ்டேக் வச்சுருக்காங்க. அதில் 17% பிளட்ஜிலிருந்து இப்போ வந்து ஆல்மோஸ்ட் லைக் 8% பிளட்ஜுக்கு வந்துட்டாங்க, which is really a good sign. அவங்களோட டெப்ஸை வந்து கம்மி பண்ணிட்டு வர்றது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட்ஸை வந்து குவார்ட்டர் பை குவார்ட்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. லாஸ்ட் 2 குவார்ட்டர்ஸ் வந்து அவங்களோட ப்ராஃபிட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ நெட் ப்ராஃபிட்லேயும் வந்துட்டு அவங்க வந்து குவார்ட்டர் அண்ட் குவார்ட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறாங்க. That is very positive. அதே மாதிரி இயர் ஆன் இயர்லேயும் வந்து அவங்களோட குவார்ட்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து அண்ட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, which is also very good. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய அனலிஸ்ட் அவங்க எல்லோரும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் 20% அப்சைட் கொடுத்துருக்காங்க. அதனுடைய டீட்டெயில்ஸ் நம்ம வந்து வர்ற ஸ்லைட்ஸில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் FIIs and foreign portfolio investors, இவங்க வந்து இந்த ஸ்டாக்கில் வந்து ஷேர் ஹோல்டிங் ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க, which is positive for this stock. Next cons வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து ப்ரைஸில் வந்து வீக்னஸ் இருக்குதுங்கிறதுக்கு ஒரு இண்டிகேஷன் வந்து RSI, which is relative strength index. So அது வந்து 36.61 இருக்குது. ஸோ எனி ஸ்டாக் பிலோ 50ல் வந்து RSI இருக்கும்போது வந்துட்டு அதோட ப்ரைஸ் வந்து வீக்காக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு இண்டிகேஷன்.
ஸோ ஃபண்டமெண்டலி டெக்னிக்கலி நீங்கள் வந்து இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டாக் ஃபண்டமெண்டலி வந்து பார்த்திங்கன்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இவங்களோடது வந்து கம்மியாயிட்டிருக்கு. ப்ரீவியஸ் குவார்ட்டரில் வந்துட்டு 19 க்ரோர்ஸ் வந்து நெட் கேஷ் வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்களோட நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 9 க்ரோர்ஸாக மாறி இருக்குது. அதுக்கு ரீசனும் இருக்குது. அவங்க வந்து சில அக்வஸ்டேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை அப்கமிங் ஸ்லைட்ஸில் பார்ப்போம். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து அவங்களோட ஸ்டேக்ஸோட பர்சன்டேஜ் வந்து கம்மி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒன் ஆஃப் the கான்ஸாக இருக்குது இந்த ஸ்டாக்குக்கு. இப்போ மேனேஜ்மெண்ட்டோட ஃபோக்கஸ் எப்படி இருக்குது, அவங்களோட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி பிளட்ஜஸோட ரேஷியோ நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து இங்கே நம்ம காமிச்சிருக்கோம் கிராஃபில். ஸோ ஸ்டேக் வந்து 54% ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸில் இப்போ கரண்ட்லி 8% தான் வந்து அவங்க பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. பிஃபோர் 17% பிளட்ஜ் பண்ணியிருந்தாங்க. This is really excellent. So management வந்து அவங்களோட கைடன்ஸ் வந்து ஃபினான்ஷியல் இயர் 2025க்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து ரூரல் அண்ட் அர்பன் ஏரியா ரெண்டுலேயும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அப்கமிங் குவார்ட்டர்ஸில் நல்லா விசிபிளாக தெரியுது அவங்களோட மூமெண்ட்ஸ்லேருந்து. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் மேனேஜ்மெண்ட் ஃபோக்கஸ்லேருந்து. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இப்போ கரண்ட்லி அர்பன் ஏரியாஸில் வந்துட்டு அவங்களோட ப்ராடக்ட்ஸோட மூமெண்ட் நல்லா இருக்கிற மாதிரி ரூரல் ஏரியாலேயும் வந்துட்டு அவங்களோட மூமெண்ட்ஸ் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க நியூ மேனேஜ்மெண்ட் சேஞ்சஸில். ஸோ அதே மாதிரி 2 நியூ ப்ராடக்ட் அக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிலிருந்தும் அவங்களோட மூமெண்ட்ஸ் வந்து நல்லா எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னொரு பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் வந்து போரோ ப்ளஸ் ஐட்டம், அதாவது போரோ ப்ளஸ் இந்த ஐட்டம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்க்குரு காலத்தில் சம்மர் காலத்தில் வேர்க்குருக்காக மட்டும்தான் இந்த பிராண்ட் வந்து நல்ல மூமெண்ட் இருக்கும். பட் ஆனால் அவங்க வந்து அதை வந்து ப்ராடக்டை ஃபைன் டியூன் பண்ணி வின்டர் டைம்லேயும் யூஸ் பண்ணுற மாதிரி வந்துட்டு இவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் இந்த ஸ்டாக்குக்கு. அதே மாதிரி அவங்க வந்து கோர் ஸ்டாக், கோர் ப்ராடக்ட்ஸ் அதே நவரத்னா ரேஞ்சஸில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வின்டர் டைமில் வந்துட்டு அவங்க நவரத்னா கூல் இதெல்லாமே வந்துட்டு சம்மரில் யூஸ் பண்ணுறது. ஸோ அதை வந்து வின்டர்லேயும் எப்படி ஹெல்த் கேரில் பெனிஃபிஷியலாக பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி அவங்க 2 நியூ கம்பெனிஸை வந்து ஆல்ரெடி வந்து அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி ஃபுல்லாக அக்வயர் பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா the man company அப்புறம் பிரில்லர், இவங்க ரெண்டும் வந்து மென்னுக்கான காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் விமென்ஸ்க்கான காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற கம்பெனி. ஃபுல் ஸ்டேக்கும் இவங்க வந்து அக்வயர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டேக்கையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்க, ஸ்டேக் 2 நியூ கம்பெனிஸ் அக்வயர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிளட்ஜஸையும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஆட்டோமேட்டிக்காக நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரில் ட்ராப் ஆனது. இப்போ ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும்.
ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது டெக்னிக்கல் சார்ட்டில் வந்துட்டு கரண்ட்லி இது வந்து பியரிஷ் ட்ரெண்டு தான் காட்டிகிட்டு இருக்குது, வெரி பியரிஷில் இருக்குது. ஸோ டெக்னிக்கல் சார்ட்டில் பார்த்துடலாம். ஸோ சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 20 SMAவை பிரேக் பண்ணி நியரஸ்ட் சப்போர்ட்டில் இப்போ எதுவுமே இல்லை இந்த ஸ்டாக்கில் அட் 592 ருபீஸில். ஸோ நெக்ஸ்ட் இம்மீடியட் சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அரவுண்ட் the range of 520 ருபீஸில் தான் இந்த ஸ்டாக்கோட சப்போர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இங்கே நோட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சப்போர்ட் 520 ருபீஸில் இருக்குது. ஸோ அதே மாதிரி செகண்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அதனுடைய 52 வீக் லோ அதுதான் வந்துட்டு மேஜர் சப்போர்ட் 420 ருபீஸில் வந்துட்டு செகண்ட் சப்போர்ட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை பிரேக் பண்ணுற வரைக்கும் நம்ம எப்பயுமே லோவை வந்து கேட்ச் பண்ண முடியாது. நம்ம இந்த ஸ்டாக்கில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னா it should break below 550 range, then you can start accumulating this stock starting 550 rupees. So அங்கேருந்து அக்குமுலேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒவ்வொரு சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணும்போது நம்ம அக்குமுலேட் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து கண்டிப்பாக ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்மில் it will give a fantastic நம்மளுக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி 20 SMAவையும் பிரேக் பண்ணி ரிவர்சல் ட்ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து 640 ருபீஸோட டேர்ன் அரவுண்ட் எடுத்தால் மட்டும்தான் இந்த ஸ்டாக் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்கு மாறும். ஸோ 640 ருபீஸ்க்கு அப்புறம் தான் one can go for a long on the stock. So இது வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ நீங்கள் வந்து ஷார்ட் டேர்ம் பிளேயராக இருந்தீங்கன்னா you have to wait for the bullish trend turn over 640 rupees. நீங்கள் வந்து லாங் டேர்ம் அக்குமுலேட்டராக இருந்தீங்கன்னா you have to wait for the break down of 520 rupees or 550 rupees to start accumulating. So இதுதான் நீங்கள் வந்து டெக்னிக்கலி இந்த சார்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸில் நீங்கள் இந்த ஸ்டாக்கோட பையிங் ரேஞ்ச் அண்ட் டார்கெட்ஸ் இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறது. ஸோ எப்படி அனாலிஸ்ட் வந்து டார்கெட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் இதை வச்சு நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ மோத்திலால் ஆஸ்வால் வந்து 850 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. எம்கே வந்து 950 ருபீஸ் டார்கெட் கொடுத்துருக்காங்க. ஷேர்கான் 875, பிரபுதாஸ் லீலாதர் 761 ருபீஸ் டார்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் அனாலிஸ்டோட டார்கெட். ஸோ அந்த டார்கெட்டை வந்து நீங்கள் வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பார்த்து நீங்கள் வந்து இம்மீடியட்டாக வாங்கக்கூடாது. ஸோ 592ங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து பிரேக் டவுன் ஜோனில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வாங்கி ட்ராப் ஆகிடக்கூடாது. So you have to wait for the break down below 550 or break out above 640 levels. So அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி அனாலிஸ்டோட எக்ஸ்பர்ட்ஸோட டார்கெட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன் மிடில் ரேஞ்சில் வந்து நீங்கள் வந்து ஹை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டாக்கில் வந்து நீங்கள் ட்ராப் ஆயிடுவீங்க. ஸோ அதுதான், அதனால தான் நம்ம டெக்னிக்கலி வந்து இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம சொல்கிறோம் எந்த பையிங் ரேஞ்சில் நீங்கள் வாங்கணுங்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்டாக்கில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட பையிங் ரேஞ்சையும் நீங்கள் வந்து பார்த்துக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. Thank you. Stay safe, invested.